ஒன்றிய அரசு இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் ஆகிய மூன்று சட்டங்களையும் மாற்றி சமஸ்கிருதத்தில் பெயரிட்டு அவற்றை ஜூலை 1 முதல் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறது. இந்த சட்டங்கள் அரசமைப்பு சாசனம் அட்டவணை 7இன் கீழ் ஒத்திசைவு பட்டியலில் உள்ளன. கன்கரன்ஸ் லிஸ்டில் உள்ள சட்டங்கள் மாநில அரசின் இசைவை பெறாமலேயே, கருத்தை கேட்காமலேயே இந்த சட்ட திருத்தங்களை செய்து மாநில அரசின் மீது திணித்திருப்பதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சட்ட திருத்தங்களை திரும்ப பெற வேண்டும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்மானத்தை தமிழக சட்டமன்றத்திலே கொண்டு வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த கூட்டத்தொடரில் அது தீர்மானம் கொண்டு வரப்படாமல் போனாலும் கூட இதற்கென சிறப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரை ஏற்பாடு செய்து அதில் இந்த தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் கைது செய்யப்பட்டவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமலேயே 15 நாட்கள் வரை அவரை காவலில் வைத்து விசாரிக்க முடியும். கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டவரை இப்பொழுது ஒரு வார காலம் காவல்துறை எடுத்து விசாரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய சட்டத்தின் மூலம் 60 நாட்கள் வரை அவர்களை மீண்டும் காவல்துறை எடுத்து விசாரிக்கக்கூடிய நிலை உருவாகும். உண்ணாவிரத போராட்டம் கூட சட்டவிரோதமாக்கப்பட்டு கைது செய்யக்கூடிய நிலை உருவாகிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக நீதிமன்றத்தின் அதிகாரங்களையும் பறித்து முழுக்க முழுக்க ஒரு போலீஸ் ராஜ்யமாக இதை மாற்றக்கூடிய அபாயம் ஏற்கனவே நாம் எதிர்த்த உபா சட்டத்தினுடைய பல்வேறு பிரிவுகள் இதில் வந்திருப்பதால் இதை எளிதாக கடந்து விடாமல் தமிழக அரசு ஒரு தனி தீர்மானத்தை ஒரு சிறப்பு சட்டப்பேரவை அமர்வை கூட்டி நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.